வணக்கம், நான் உங்கள் அன்பு மாணவன். இன்னைக்கு எதை பத்தின வீடியோக்களை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, உலக புகழ் பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கான முன்னோட்ட வேலைகள்லாம் அரசு சார்பிலையும் ஊர் விழாக்குழு சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலையும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, மாடு எங்க இருந்து எங்க போகுது, எது கலெக்ஷன் பாயிண்ட், எது ஸ்டார்டிங் பாயிண்ட், வாடி வாசல், அது சம்பந்தமா என்னென்ன நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கின்றத ஒரு சின்ன தொகுப்பா
Kutty puli சொல்லுங்க, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் நேர்களை பார்த்து சொல்லுங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு எல்லா ஊர்ல இருந்து மாடு வந்து இங்கதான் நிக்கும்.
பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்.
Kutty puli, இப்ப வந்து எல்லா மாடுகளும் இங்க வருதுன்னு சொல்றீங்க. இப்ப மாடுங்கள்லாம் வருதுன்னா அதுக்கு சில முன்னேற்பாடுகள்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அது என்னென்ன பண்ணி வச்சிருப்பாங்க?
வாங்க காமிக்கிறேன். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு ஆயிரக்கணக்கான மாடு வரும். அதுக்கெல்லாம் தண்ணி தவிக்காதா? அதுக்குதான் இப்படி 500 கணக்கான தொட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
தொட்டினா என்ன தொட்டி?
தண்ணி தொட்டி.
Kutty puli, இப்ப நீங்க ஆயிரக்கணக்கான மாடுகள் வரும்னு சொன்னீங்க, அதெல்லாம் எப்படி சமாளிப்பாங்க?
ஆமா, இது கூட தெரியாதா? கயறாலவே.
Kutty puli சார், கயிறுல கட்டுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆயிரக்கணக்கான மாடு வருதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சமாளிக்க எப்படி? அதெல்லாம் எது முன்ன வேற என்ன முன்னேற்பாடு பண்ணியிருப்பாங்க, அதை சொல்லுங்க.
ஒவ்வொரு மாட்டுக்கு டோக்கன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு பின்னாடி நின்றணும். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், அதுக்குன்னு தண்ணி டீமே இருக்காங்க.
Kutty puli சொல்லுங்க, மாடெல்லாம் இப்போ இங்க வந்து நின்றோம், அதெல்லாம் சொல்லிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணுவாங்க?
கால் வலிக்குது, கொஞ்சம் தூக்குங்க சொல்றேன்.
சொல்லுங்க.
அப்படியே நடங்க.
Kutty puli சார், ரொம்ப நேரமா தூக்கிட்டு வரேன், எங்க போறோம்னு வந்து சொல்றீங்களா?
ம், வாடி வாசலுக்கு.
வாடி வாசலா?
ம்,
அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லையா? மெடிக்கல் செக்கப் அந்த மாதிரி?
ஆ இருக்கு. அதை பார்த்துட்டு தான் அப்படியே வாடி வாசலுக்கு போறோம்.
மறந்துட்டீங்க மறந்துட்டீங்க. சரி ரைட்டு. கை வலிக்குது, கொஞ்சம் நடந்து வரீங்களா?
நடந்து வர மாட்டேன், எனக்கு வலிக்குது.
நைட்டு ஃபுல்லா அப்புறம் மாடு கூட்டு வரவங்கெல்லாம் எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க இதுக்கே கால் வலிக்குதுன்னு சொல்றீங்க ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு. Kutty puli சார், இந்த கம்புலாம் எதுக்கு கட்டி வச்சிருக்காங்க வரிசையா?
மாடெல்லாம் போட்டு ஓடிடக்கூடாதுல்ல, அதுக்காகவே டபுள் ட்ரிபிளா ஸ்ட்ராங் போட்டிருக்காங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்காவா இருக்குது?
ஆமா, அந்த உடையவே இல்லை பாருங்க.
உடச்சிடாங்க உடச்சிடாங்க. ஆ போகலாம். எங்க கூட்டு போறாரு
இது என்னன்னு தெரியுதா?
தெரியலைங்களே.
தண்ணி தொட்டி.
அது எதுக்கு இங்க வச்சிருக்காங்க?
மாடு நிற்கும் போது மட்டும் என்ன தண்ணி குடிக்கணுமா? வரும்போது தண்ணி குடிக்க கூடாதா?
மாடு எங்கிட்டு போகும்?
அப்படியே நேரா போய் வளைஞ்சு போகும். உங்களுக்கு சொன்னா தெரியாது, வாங்க போலாம்.
ஓடு சார் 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 நில்லுங்க, கால் வலிக்குது எனக்கு.
சீக்கிரம் வாங்க.
ஏ நில்லுங்க, மெதுவா போவாங்க.
அட சீக்கிரம் வாங்க, இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
பெருமையா போவாங்க, நில்லுங்க.
நிறைய இடம் இருக்கு, வாங்க. காமிச்சிட்டு போறேன்.
யோ சீக்கிரம் வாயா, ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியாது. எங்க ஏரியால வேற விளையாட்டு போட்டி வச்சிருக்காங்க, காசை வேற கொடுத்து விட்டே வா விளையாடணும்.
சார் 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 ஓடாதீங்க சார், காசு வேணா நான் கொடுத்துறேன் sir. Sir please sir. Kuttypuli sir, இந்த தண்ணி தொட்டியெல்லாம் எதுக்கு?
மாடு மட்டும்தான் தண்ணி குடிக்கணுமா? மனுஷன் தண்ணி குடிக்க கூடாதா? அதுக்குதான் இது. யோ நீ என்ன கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்க, வாயா.
Kutty puli sir, இந்த தண்ணி தொட்டிலாம் எதுக்கு சார்?
மாடு மட்டும்தான் தண்ணி குடிக்கணுமா? மனுஷங்களாம் தண்ணி குடிக்க கூடாதா? அதுக்குதான் இது. ஓரா கேள்வி கேட்ட பதில் சொல்ல மாட்டேன். ஓடி வந்தால தண்ணி குடிச்சிட்டு வர முன்னாடி போறேன்.
கோவப்படாதீங்க சார். சார் சார் நில்லுங்க.
அடுத்து என்ன கேட்க போறேன்னு தெரியும், மெடிக்கல் செக்கப் தானே. இங்கே வா, பெரவாடியை பார்க்க போலாம்.
Kutty puli sir, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்?
இதுதான் வந்து பெரவாடி, இது வழியாவே மாடு போகும். இப்ப நம்ம போய் பார்க்கலாமா? வாங்க.
Kutty puli sir, இங்க பாருங்க, கயிறு பத்தாம துணியை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
இது கூட தெரியாதாயா எதை எதெல்லாம் கேள்வி கேட்கணும்னு? மாடு நடந்து போகும்ல, கட்டையோட முனி சரைச்சிடக்கூடாதுல, காயம் பட்டும்ல, அதுக்காக தான் துணி கட்டியிருக்காங்க.
ம் சார் சார் என்ன தெரியுதா?
தண்ணி தொட்டி. ஏய் நான் தாயா உனக்கே சொல்லி கொடுத்தேன், தேவையில்லாத கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்த விளையாட போயிருவேன் பாத்துக்க. வா வாடி வாசல கட்டு.
இங்க பாருங்க, பூட்டி வச்சிருக்காங்க. எப்படி மாடெல்லாம் வெளியே போகும்?
ஒரு மாடு வந்து உள்ள அவுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு மாடு வந்து போயிடக்கூடாதுல பூந்து, அதுக்காக தான் இந்த கதவு முன்னாடி பூட்டி திறக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இப்போதே யோசிச்சுருந்தா இப்படி திறக்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
பரவாயில்ல, நீங்களே திறந்துட்டீங்களே.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா.
Kutty puli sir, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்?
உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட தெரியும் இது என்னதுன்னு. இதான் அலங்காநல்லூர் வாடி வாசல். வாங்க போய் பார்ப்போம்.
2025ஆம் ஆண்டில் முதல் பரிசு பெறும் மாட்டுக்கு ஒரு டிராக்டரும், முதல் பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு ஒரு காரும், இரண்டாவது பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு ஒரு ஆட்டோவும், மூன்றாவது பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கும் தரதா இருக்காங்க. அதுக்கப்புறம் 4-5 பைக் வச்சிருக்காங்க. குறைஞ்சபட்சம் இந்த ஆண்டு ஒரு 5 பைக்காவது மாடுபிடி வீரர் மாட்டின் உரிமையாளருக்கும் கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜல்லிக்கட்டு பார்வையாளருக்கு, ஐ மீன் ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரீ தான், பாஸ் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு ஒன் டைம் சுழற்சி முறையில கீழே இறக்கி விட்டுருவாங்க.
Kutty puli சார், நான் உட்காந்துட்டீங்க, கால் வலிக்குதா?
பெரும்பாலும் ஜல்லிக்கட்டு பார்க்க வந்தவங்களுக்கு தெரியும்.
வாங்க வேற ஏதாவது இடத்த காட்டுங்க.
நீங்களும் வாரதா இருந்தா வாங்க. Welcome to Alanganallur Jallikattu.
மாமா, மக்கள் எல்லாரும் ஜல்லிக்கட்டை எங்க உட்காந்து வேடிக்கை பார்ப்பாங்க?
ஓ நீ என்னய்யா ஜல்லிக்கட்டை பாத்திருக்கியா இல்லையா? நம்ம உட்கார்ந்துருக்க இடத்துல தான் மக்கள் உட்காந்து ஜல்லிக்கட்டை பார்ப்பாங்க. சங்கடஸ்கலா கதை. எங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, எங்க அப்பா எங்க என்னன்னா ஜல்லிக்கட்டு வேலையில ரொம்ப பிஸியா இருக்காரு. வாங்க அந்த இருக்காரு போய் பார்ப்போம்.
ஹாய்.
Kutty puli sir, இது என்ன இடம்? தென்னந்தோப்பு கூட்டு வந்திருக்கீங்க.
தென்னந்தோப்புதே. ஆனா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு வந்துட்டா இதுதான் எண்டிங் பாயிண்ட். மாடு ரொம்ப தூரம் ஓடி வந்து இங்கதான் இளைப்பு வாங்கி நிற்கும். அப்படியே மாட்டுக்காரங்க ஓடி வந்து வீச்சு கயிறு அடிச்சு அந்த வழியா கூட்டு போயிருவாங்க.
எந்த வழியா?
இந்தா உங்கள்ட்ட பேரிகேட்டு போடாம இருக்கா, அந்த வழியா. இப்பயாச்சும் இது என்னதுன்னு தெரியுதா?
இது தெரியாதா? தண்ணி தொட்டி. அன்னைக்கு அப்பா தான் நீங்க சொன்னீங்களே. ஆமா, எதுக்கு இங்க வச்சிருக்காங்க தண்ணி தொட்டியை போய்?
மாடு ரொம்ப தூரம் ஓடி வந்து இளைப்பு வாங்காதா, இதை தான் குடிக்கும். அப்படியே மாட்டுக்காரங்க வீச்சு அடிச்சுவாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். Kutty puli sir, அங்க பாருங்க, பாதி கம்பு கட்டாம வச்சிருக்காங்க. இதுல மாடு தப்பிச்சு போயிடாதா?
மாடை பிடிச்சிட்டு மாட்டுக்காரங்க என்ன பேரிகேட்டுக்கு மேல தவியா போவாங்க, இது வழியா தான் போவாங்க. நானே கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ முடிச்சு எனக்கு விளையாட டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
இது வேற யாரும் இல்ல, நான் தான். இது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, மாட்டுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நாங்க கொடுக்கக்கூடிய பரிசுகளை வந்து ஒரு இடத்துல எப்பயுமே ஸ்டாக் பாயிண்ட்ல வச்சிருப்போம். உண்மை, உழைப்பு, நேர்மை, அதுக்கு பேரு போன எங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் வந்து இதெல்லாம் வந்து பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாபெரும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு 2025ஆம் ஆண்டு 1000 சைக்கிளுடனும், சைக்கிள்லாம் பாத்தீங்க இல்லையா, 500 தங்க காசுகளுடனும், 300 பாப்பி மெத்தைகளுடனும், அப்புறம் நிறைய இதெல்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2500 பரிசுகளோட, அதுவும் ஒரு பரிசு வந்து 5000த்துக்கு கம்மியா இல்ல, 5000த்துக்கு மேலதான். அந்த பரிசுகளோடு வந்து இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்க போகுது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க காட்சி வந்து என்னன்னா, வாடிவாசலுக்கு முன்பு ரெண்டு அணைமரம் கட்டியிருக்காங்க இல்லையா, அணைமரம். அந்த அணைமரத்துல வந்து எங்க ஊர் கோட்டையில் இருக்கக்கூடிய முனியாண்டி சுவாமியை வேண்டி நாங்க எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவாங்க. இது வந்து விழாக்குழு தலைவர் முன்னாள் சேர்மன் அன்பு அண்ணன் ரகுபதி அவர்களின் முன்னிலையில் வந்து நடந்துட்டு இருக்கு. அவர் எங்க ஊரு நாட்டாமையும் கூட. அப்புறம் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு, உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு 2025ஆம் ஆண்டு உலகத்தரத்துல G5 OTTல முதல் முறையா லைவ்ல நீங்க பார்க்க போறீங்க. உலகத்தரத்துல நம்ம ஊரு ஜல்லிக்கட்டு, தமிழர்களின் வீரத்தையும் போர் குணத்தையும் பறைசாற்றக்கூடிய உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கடல் தாண்டி நாடு தாண்டி இன்னைக்கு பெரும் அளவில் நம்மளுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்றால், நீங்க அன்னைக்கு ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்ட போது நம்மளுக்காய் போராடிய மெரினாவா இருக்கட்டும், அலங்காநல்லூரா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், உலகெங்கிலும் போராடிய தமிழர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் நம்ம சேனலை மறந்துடாதீங்க. உங்கள் மாணவன், சாரி, Kutty puli YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம இதை லைக் பண்ணுங்க. Thank you, thank you all. Bye.